வருகின்றிருப்பவர்கள் ஏதோ நாங்கள் மேடையில் கத்துகிறோம், உங்களுக்காகவா எங்களுக்காக என்று நினைத்து விடாதீர்கள். உங்கள் வாக்குகளை பறிப்பதற்கு துடிக்கிறான் மோடி. அவன் ஒரு இன்னொரு நரகாசுரன். அவனை தீர்த்து கட்டினால்தான் tamilnadu நன்றாக இருக்கும். ஆகவே ஒன்று சேருவோம், வென்று காட்டுவோம் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடியை கொலை செய்ய திட்டம் தீட்டியிருந்தாங்க வெளிநாட்டில். அந்த திட்டம் வந்து முறியடிக்கப்பட்டுள்ளது. நான் ஏற்கனவே பதிவு போட்டிருந்தேன், பயங்கரவாதிகள் வெளிநாட்டில் இல்லை உள்நாட்டில் தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி நான் ஒரு பதிவும் போட்டிருக்கிறேன். பாருங்க, முந்தா நேத்து வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து தென்காசியுடைய தெற்கு மாவட்ட தலைவர் ஜெயபாலன் மேடையில் ஏறி என்ன சொல்றாருன்னா, நம்ம மோடி வந்து என்ன பண்றாங்கன்னா ஓட்டுரிமையை பறிக்கிறாரு, இன்னொரு நரகாசுரனு, அவரை வந்து கொலை செய்தாதான் வந்து tamilnadu உருப்படும்னு சொல்லி வந்து அவர் மேடையில பேசுறாரு. அவர் அருகில் யாருன்னு பார்ப்போம்னா திமுக எம்எல்ஏ இ ராஜா. நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கொலை செய்யறதுக்கு அந்த மேடையிலேயே பேசுறாங்க பகிரங்கமா. மக்கள் மறந்துடக்கூடாது. இதே முன்னாள் ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்டாரு. அப்போ அந்த அந்த கொலையாளி வந்து விடுதலை வெளியே வரும்போது நம்மளுடைய முதலமைச்சர் தான் ஓடி போய் கட்டி அணைத்தாரு பேரறிவாளனை. அதே நேரத்தில் சமீபத்தில் வந்து பார்க்க போனீங்கன்னா இதே கோயம்புத்தூர்ல நம்மளுடைய வைஸ் பிரசிடென்ட் வந்து சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வரும்போது காவல்துறையை மீறி வந்து என்ன பண்ணாங்கன்னா அத்துமீறலில் ஈடு ஈடுபட்டாங்க. ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல். இப்போ மோடி வந்து இன்னைக்கு வந்திருக்கிறாரு. ஆனா இவருக்கு எந்த மாதிரியான பாதுகாப்பு? காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முதலமைச்சர் இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கல. அந்த எம்பியை வந்து டிஸ்மிஸ் பண்ணும், அந்த எம்எல்ஏவை டிஸ்மிஸ் பண்ணும், இந்த ஜெயபாலனை வந்து கைது பண்ணும். காவல்துறை வந்து வேடிக்கை பார்க்குதா? மற்ற நேரத்துல காவல்துறை தானாக முன் வந்து வழக்கு பதிவு பண்றாங்களே, ஏன் இவர் மேல நடவடிக்கை எடுக்கல? ஏங்க, நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய பிரைம் மினிஸ்டருங்க அவரு. அவருடைய உயிருக்கே இங்க வந்து உத்தரவாதம் இல்லைன்னா அப்புறம் என்னதான் நடக்குது தமிழ்நாட்டுல? கோயம்புத்தூர் உண்மையாலுமே வந்து பயங்கரவாதிகளுடைய மாநிலமானு வந்து எனக்கு தெரியல. இதற்கு நம்ம முதலமைச்சருடைய பதில் என்ன? இவர்கள் மேல வந்து சட்ட ரீதியா நடவடிக்கை எடுப்பீங்களா? கூட்டணி அடிமைகளே, ஏன் வாயை திறக்கல? நிதி ஓணும் மற்றது ஓணும் எல்லாத்துக்கும் வந்து மத்திய அரசாங்கத்தின கையேந்திரீங்கல்ல. ஆனா நீங்க நம்ம மாநிலத்துல ஒரு பிரதமர் வரும்போது அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை நம்ம கடமை இல்லையா? உலக நாடெல்லாம் போற்றுற பிரைம் மினிஸ்டர் நம்ம மாநிலம் மதிக்காம இருக்கிறதா வந்து ஒரு வெட்கக்கேடான விஷயம். தயவு செய்து முதலமைச்சர் பேசிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். இல்லைன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் உங்களுக்கு தகுந்த பதிலடி தருவாங்க. ஜெய்ஹிந்த்.